வணக்கம். எல்லை மீறிய இனவாத போக்கோடு செயல்படுகிறார் காஷ்மீர் முதலமைச்சர் omar abdullah. Sri மாதா வைஷ்ணவ் தேவி மருத்துவக் கல்லூரிக்கு வழங்கப்படும் மானியத்தை நிறுத்திவிட வேண்டும் என்றும், வழங்கப்பட்டுள்ள இலவச நிலத்தை திரும்பப் பெற வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால்தான் அந்த கல்லூரியில் இந்து மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இலவச சேர்க்கை வழங்க முடியும் என்றும் கூறியுள்ளார் அவர். சட்ட ரீதியாக மத அடிப்படையிலான சேர்க்கையை அனுமதிப்பதில்லை என்று ஒமர் அப்துல்லாவிடமிருந்து ஒரு நொண்டிச்சாக்கு வெளியாகியுள்ளது. கல்லூரி அரசு நிலத்தில் செயல்படுவதுடன் அரசு மானியத்தையும் பெறுவதால் மத ரீதியான காரணங்களை முன்வைத்து மத அடிப்படையிலான எந்த சேர்க்கையையும் அனுமதிக்க முடியாது என்று அவர் கூறுகிறார். நாட்டின் பல பகுதிகளிலும் எத்தனையோ மானியங்கள் முஸ்லிம் பல்கலைக்கழகங்களுக்கும் இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றன. இலவச அரசு நிலத்திலேயே அவை அனைத்தும் இயங்குகின்றன என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். ஏன் நாடு முழுவதும் உள்ள மதரசாக்கள் கூட மானியம் பெறுகின்றன. பல்வேறு முஸ்லிம் மத அமைப்புகளும் மானியம் பெறுகின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் பார்க்காமல் மாதா வைஷ்ணவ் தேவி மருத்துவக் கல்லூரிக்கு கிடைக்கும் இடஒதுக்கீட்டு சலுகைகளுக்கு மட்டும் எதிராக omar abdullah வாதிடுவது பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. ஒமர் அப்துல்லாவால் இவ்வளவு கடுமையான மத பிரிவினைவாத நிலைப்பாட்டை இவ்வளவு வெளிப்படையாக எப்படி எடுக்க முடிகிறது என்பது நாடு முழுவதும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் INDIA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார் எனும்போது அவர் அவ்வாறு செய்வதில் ஆச்சரியம் ஏதும் இல்லைதான். jammu kashmir யூனியன் பிரதேசத்தின் முதலமைச்சராக இருக்கும் ஒமர் அப்துல்லாவின் கூட்டணியில் சிறையில் இருக்கும் நபரை அமைச்சராக வைத்திருக்கும் கட்சிகளும் உள்ளன என்பது அவரும் அப்படித்தான் இருப்பார் என்பதற்கான சிறந்த உதாரணமாகும். திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ள போதிலும் அதை எதிர்த்து அரசு தரப்பு, அதாவது அறநிலையத்துறை வழக்கு தொடுக்கிறது என்பதை பார்க்கும்போது அந்த கட்சி இடம்பெற்றுள்ள கூட்டணியில் இருக்கும் omar abdullah மட்டும் எப்படி வேறுபட்டவராக இருக்க முடியும்? ஒரு முதலமைச்சர் அந்த நிலப்பகுதியில் வாழும் அனைத்து மக்களுக்காகவும் ஆட்சி நடத்த வேண்டியவராவார். காரணம், அவர் அரசியலமைப்பு சார்ந்த பதவியை வகிக்கிறார். ஆனால் omar abdullah வாதிடுவதும் சிந்திப்பதும் முழுவதுமாக இஸ்லாத்திற்காக மட்டுமே உள்ளது. இந்துக்களாகிய மக்களும் ஜம்மு காஷ்மீரில் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களும் இந்தியர்கள்தான். அப்படி இருக்க அந்த குடிமக்கள் பெறும் எந்த சிறிய ஒரு உரிமைகளையும் பறிக்க முயற்சிக்கும் ஒமர் அப்துல்லாவின் மனநிலையை என்னவென்று சொல்வது? அந்த மக்கள் காலாகாலமாக ஒமர் அப்துல்லாக்களின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். பல காலமாக அங்குள்ள பெண்கள், அவர்களின் சகோதரிகள், வீட்டில் உள்ள மகளிர் ஆகியோர் ஒமர் அப்துல்லாக்களின் கட்சி உறுப்பினர்களால் தாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த தாக்குதல்களில் இருந்து தப்பி நாட்டின் பல பகுதிகளில் அலைந்து திரிந்தவர்கள் அவர்கள். சிலர் சாலை ஓரங்களிலும் சில சமயம் கூடாரங்களிலும் மிக கடினமான வாழ்க்கை சூழ்நிலையில் வாழ வேண்டியதாயிற்று. ஆனால் திரும்பி வந்து மீண்டும் அங்கேயே ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க விரும்பும் அவர்களுக்கு கிடைக்கும் சிறிய மானியத்தை கூட கை வைக்க முயல்வது எந்த நியாயத்தின் பேரில், எந்த அடிப்படையில் அதை omar abdullah செய்கிறார், சொல்கிறார் என்பது தெளிவான விஷயம்தான்.
காரணம், மத ரீதியான வன்மம்தான், இந்து மக்கள் மீதுள்ள வெறுப்புதான். இந்த செயல்கள் காங்கிரஸ் கட்சியின் இந்து எதிர்ப்பு பாரம்பரியத்தின் தொடர்ச்சியானதுதான் என்ற குற்றச்சாட்டு இப்போது ஒமர் அப்துல்லாவின் மீதும் வலுவாக எழுப்பப்படுகிறது. காங்கிரசின் மௌன ஒப்புதலோடுதான் omar abdullah இவ்வாறு செயல்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இவ்வளவு தாழ்ந்த நிலைக்கு போகக்கூடாது என்று கடுமையான கண்டனங்கள் இப்போது ஒமர் அப்துல்லாவுக்கு எதிராக உயர்ந்து கேட்கின்றன.